அன்னையின் வார்த்தை கேட்டு நாமோ வானவர் கோட்டைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த கோட்டைக்கு எப்படி செல்வதென்றே தெரியவில்லையே. சரி, இதோ பார்த்தால் ஒரு வழி தெரிகின்றது. இந்த வழியாக சென்றால் கண்டிப்பாக அந்த வானவரன் கோட்டை அடைந்து விடலாம். இப்பொழுதே புறப்படலாம்.
நதியோரோ நனல் ஒட்டி நலம் கொண்டு நாட்டியம் ஆடுது வெள்ள. ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல.
என்ன இது, இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம். ஆனால் அந்த வானவரன் கோட்டை எங்குதான் இருக்கிறதே தெரியவில்லை.
ஏய், எங்கனா போங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஆமா, இதோ பார்த்தால் ஒரு கோட்டை தெரிகின்றது. ஒருவேளை அதுவாகத்தான் இருக்குமா? சரி, இதோ போகின்ற ஒரு ஒத்தையடி பாதை, அதன் வழியாகவே சென்று பார்க்கலாம்.
தோட்டம் அங்கு தேவதையாட்டம் மலையை மூடுவதென்ன? தோட்டம் அங்கு தேவதையாட்டம் ஓடுவதென்ன? மலையை மூடுவதென்ன? புயல் தானோ பனிதானோ, புயல் தானோ பனிதானோ, மின்னல் பொன்னாட்டம் மின்னல் பொன்னாட்டம் பார்க்கும் பொன்னாட்டம் அதற்காக
நடல் கொண்டு நலம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல.
டேய், பத்திரிகை நேரம் ஆகிவிட்டது.
ஆமாம்மா, அப்பா அப்பா தேடுவார் அம்மா.
ஆகியா அரண்மனையில் எனக்காக தந்தை காத்து கொண்டிருப்பார். புறப்பட்டு ஓடி வாடா.
என்னடா எப்ப பைபாஸ்ல வந்து மோதிர மாரி மோதிரம்.
அட பாவி, பார்த்து வர வேண்டியதான படை வரவே.
ஒதுங்கி போறத ஒதுங்கி மருமே.
ஏய் என்னடா
ஒரு ஆம்பளை வரான் எதுக்கு அதை கண்ணை திறந்து பாக்குறது இல்ல.
ஏன் பொம்பளை வராங்க, நீ பார்க்க வேண்டியதானே?
ஒரு பெண்ணா பிறந்தா அடக்கா உடக்க வேணாம்.
டேய், எங்க அம்மாண்டி எங்க அம்மாண்டி எல்லாம் இருக்குது.
என்ன இருக்கு?
அச்ச மடம் நானும் பைப்பு பம்பு செட்டு போட்டு வாசல் நெட்டு எல்லாம் இருக்குதுடா. காலையில மந்திரம் தூக்குறானப்பா.
டேய்
நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ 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 நான் இருக்கும் போது. ஏய் யாரா நீ? பஞ்சு மிட்டாய் விட்ட மாதிரி வந்துக்கிற
டேய்
நானு
யாரா நீ? மஞ்சள் கலர் சிங்கிச்சான், பச்சை கலர் சிங்கிச்சான் வந்து யாரா நீ? எல்லாம் சாட்டியா பயிரா இருப்பாங்க. எம்ஜிஆர் நினைப்பு உங்களுக்கு.
ஏன்டா அதுலயே பழகுது?
நல்லா மூஞ்ச கையில வச்சுன்னு பவுடர் வெளியே தடவின்னு வந்துட்டேன் இவர் எம்ஜிஆர்.
டேய், அவன் யாருன்னு
ஒழுங்கா பல்லு விளக்க மாட்டாங்க.
யாரு?
யாரு?
நானு.
டேய், உள்ள அடுத்த சீன் இருந்தால் தானே வரணும். இவர் தானே, நீ தானே வரணும்.
ஆமா ஆமா, நான் தான் வரணும்.
ஒழுங்கா வர வேண்டியது தானே. ஆண் சொல்லி எடுத்து அங்க பேக்கில் அங்க போட்டு.
டேய், அடா மூதேவி, ஏய்,
டேய்
நான் ஏய் சத்தியம் பண்ணி சொல்ல.
அந்த நாத்தமே எனக்கு பிடிக்காதுடா.
யாமாமா நாத்தமே ஆகாது உனக்கு. யார் மேல?
உன் மேல சத்தியமா ஏன் போற?
யார் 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 மேல சத்தியம் பண்றது? ஓ, யார் மேல சத்தியம் பண்றது?
இல்ல உங்க அம்மா மேல சத்தியம்,
ஆ, எங்க அம்மா மேல சத்தியம் வேணாம். அதாவது எங்க பெரியம்மா உட்காந்து பாரு.
உங்க பெருமா மேல சத்தியம்.
ஏய், அங்க போகாத, அது பெரிய லோடு அது.
டேய், அவன் யாருன்னு கேளு.
ஏய் யாரா நீ?
ஏய், நான் யாரு?
ஆ
நான் யாருன்னு தெரிய வேண்டும்.
யாரா நீ?
நானோ கள்ளிக்காட்டை சேர்ந்தவன்.
காட்டானா?
ஆ, காட்டாதான்.
ஏய், என்ன காட்டா உனக்கு என்னங்க வேலை?
யாருன்றா?
உன் பேர் என்ன?
என் பெயரோ கல்லி காத்தான்.
அடேடா, இவன் கத்தை காட்டுறவன் வந்து இவன் கரும்பு கத்தை காட்டுறவன்.
கரும்பு கத்தியா? இங்க எதற்காக வந்திருக்கான்?
ஏன்டா ஏய், இங்கெல்லாம் கரும்பு கட்டுறதுலாம் கிடையாது,
இல்ல, கட்டக்கட்டல தான் வந்திருக்கு.
கரும்பு கட்டுற ஆள்லாம் இங்க யாரும் இல்ல.
இங்கெல்லாம் வேலை கிடையாது எல்லாத்துக்கும்.
யாரா நீ?
டேய், இப்பெல்லாம் ஆளுக்கு வேலை கிடையாது, எல்லாம் மிஷினு.
டேய், பயப்பட சொல்ல அவனை.
ஒழுங்கா நூறு இரநூறு கொடுத்தா வேலை செய்யணும். எந்த வேலையும் செய்ய போறது கிடையாது. இதனாலேயே இந்திக்காரன் பூரா ஊர் உள்ள இறங்கிட்டான். நாத்து நாடுறான் பையன் ஊர் பக்கத்துல முப்பது பேரு. ஏமா கோயில்சாமி கைனி எங்கன்னு கேக்குறான். அது அவன் பேசுறது எனக்கு ஒண்ணுமே
உங்க ஊரை சுத்தி வளைச்சு போட்டானடா மொத்தத்தையும்.
எல்லா இடத்தையும் வச்சு.
அவனுக்கு தான்டா எங்க பார்த்தாலும்
அதனாலதான் செய்யும் தொழிலை தெய்வம். எந்த தொழில் செய்தாலும் மன நிம்மதியோடு செய்ய வேண்டும். விவசாயத்தை மட்டும் என்னைக்குமே கைவிடவே கூடாது. விவசாயத்தை கையை விட்டீங்க ஓத்துக்கு லாட்டி அடிக்க வேண்டியதுதான்.
எங்கதான்
ஏய் இப்பயே பாதி வந்துருச்சு.
ஆமா.
இப்ப மாதிரி சூப்பர் மார்க்கெட் எல்லாம் சப்பாத்தி பரோட்டா எல்லாம் பேக் பண்ணி வந்துருது, ரெடிமேட்டு.
ஆ ஆ அதான் சரி. நாளைக்கு நாளைக்கு நம்ம பாத்ரூம் போனா கூட பார்சல் பண்ணி கடாச்ச வேண்டியதுதான்.
எல்லாம் ரெடிமேடு ரெடிமேடு. ஆமா ஆமா.
அப்புறம் வேற என்ன பண்றது? அது ஒரு விற்பனை ஆகிட வேண்டியதுதான். ஏய் என்னடா?
ஏய் என்ன யாருன்னு கேட்டியா?
ஆ
ஏன்டா மரியாதை இல்லாத எவனா தெரிஞ்சவனோ தெரியாதவனோ வந்தா வாங்க போங்க.
டேய் டேய் ஆ டேய் தம்பா, உண்மையிலே நான் ஒரு நல்லதுக்கு தான் சொல்றேன். ஒரு மையமா யாரும் தப்பா நினைக்காதீங்க. ஒரே மகன் ஒப்பற்ற மகனா ஒரே ஒரு புள்ள உன்ன மாதிரி வளர்ப்பாங்க தாய் தகப்பன். அடே ஒரு புள்ளியாச்சு, நம்மளுக்கு நம்ம கேட்கறத செய்யணும், நல்ல புள்ள, நம்ம ஒரே புள்ளியாச்சு, நம்ம சொத்து பத்து சேர்த்தாலும் ஒரு புள்ளைக்கு தான் போய் சேரணும்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு புள்ள நான் கேட்க ஆசைப்பட்டு, அம்மா எனக்கு டியூக்கு பைக் வாங்கி கொடு, இல்லை ஆர் ஒன் ஃபைவ் வாங்கி கொடுன்னு கேட்கும். வாங்கி கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார், வண்டி எடுத்துக்குவாரு. புது வண்டி பூஜை போட்ட உடனே ஒரு நூறுல ஊற்றுவாரு, அப்படியே நூத்தி எட்டுல தூக்கின்னு வருவாங்க.
நான் நிறைய வேலை தானே நடக்குது.
அதனாலதான் எதுலையுமே நிதானம் வேண்டும். முதலில் தலைக்கவசம் அணிய வேண்டும்.
உண்மைடா அது.
தலைக்கவசம் அணிந்துன்னு போனா உன்ன மாதிரி தலைக்கவசம் அணியாத போய் தான் அன்னைக்கு நீ சேத்துல ஊந்து ஏந்து வந்த. நல்ல வேலை சேத்துல ஊந்த, எங்கன்னா பள்ளத்துலயோ கல்லுலயோ ஊந்து இருந்த நாலரை லட்ச ரூபாய் கோவிந்தா தான்.
அது நான் என்ன செய்யுது?
வேன்ல வரணும், பஸ்ல வரணும்.
ஏன்டா ஏய் என்னடா வேன்லையா?
டேய் நாங்க யார்?
ஏய் இரு இரு, நேரம் ஆனா கூட ஆகட்டும்.
சரி அதெல்லாம் கூட நீ
வேன்லையா?
யா
இனிமே என் மகனை வேணுன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஆமா சத்தியமா எப்பா ஐயோ வேனை கல்லே வேணாம்.
வேணுன்னு.
ஒரு ஒரு ஊருக்கும் அந்த வேனை தள்ளி தள்ளியே தாலி அறுத்து போடுறா பாய். அந்த வேனை ஒரு இன்னும் ஒரு நாலு லட்ச ரூபா கொடுத்து புது வேனை எடுத்துருக்கலாம்ப்பா. அந்த வேனை தள்ளி தள்ளி கரகாட்ட பாடத்துல தள்ளுற மாதிரி ஆகி போச்சு. பாவம் ஓனர் எங்க பத்துங்கிறாருன்னு தெரியல. பத்து ஏந்தனே எப்பா வண்டி கிளப்பல, நாலு பேர் தள்ளுங்கோ.
ஏய் லட்சுமி டாடா எடு.
காட்டாவாது அது. உள்ள எவனா வேற பாம்பு மேல பாம்பு போட்டு செவுருங்களை மொத்த செவுத்து ஓட்டுங்கண்ணா யாருக்கும் தெரியல.
ஏய் விடு.
டேய் நாங்கள் யார் தெரியுமாடா?
டேய் வானவராயன் கோட்டைடா.
ஏய் வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய
டேய் சி வாய
கோட்டை அங்க காலையா விட்டுடுற.
அதான் அதான் அந்த காலை நான் காலை உட கைதான் விடுவேன், இப்ப காலை விடு. வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய
ஏய்
ஆளக்கூடிய
வானவராயனுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள், பாசமானவள், நேசமானவள், வானத்துக்கு மேலானவர், இந்த பூமிக்கு மேலானவர்.
ஒப்பட்ட மகன்.
உன் பேர் என்ன?
அட்ரஸ் செருப்பால நான் வாட்டமா காட்டுறான் பாரு.
அடப்பா சூப்பர்டா. டேய்
வெங்காயம்டா.
ஆ வெங்காயமா? சாம்பார் வெங்காயமா குண்டு வெங்காயமா?
சாம்பார் வெங்காயமா குண்டு வெங்காயமா?
டேய் டேய்
ஏய் அது அது
ஏய்
பாவி
ஆடா பாவிடா. எங்க பேரு,
இந்த
அருணாச்சிடா, அருணாச்சி.
எங்க அம்மா பேரு அண்ணாச்சிடா.
இல்ல சப்போட்டா.
அப்ப அருணாச்சிடா, அருணாச்சி.
ஏய்
அருணாச்சி
டேய், அவனை பயப்படுறா.
ஏய் பயப்படுறா.
டேய் பயப்படுறா.
டேய் நாங்களும் முட்டை வைக்கிறவங்க
எப்பேற்பட்ட நாடு எங்களுடைய நாடு.
ஏய் இந்த எவ்வளவு ரேட்டு முட்டை?
நாங்களும். டேய் ஏழு ரூபாய் வந்துட்டு இப்போ.
முட்டை வைக்கிறேங்க நீ?
அந்த முட்டை கிடையாது, சூனியம் வைக்கிறவங்க நாங்க.
ஆ அடடே முட்டை மந்திரா.
எங்களை பகைச்சிக்கினா மூணு சூனியம் வச்சிருவோம். ஐம்பதாயிரம் கொடுத்து செலவு பண்ணுவோம் சூனியம் வைக்கிறதுக்கு.
எதுக்கு? அதுக்கு ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் கொடுத்து செலவு பண்ணிட்டு இவன் சூனியம் வச்ச மாதிரி உட்காந்து இருப்பான்.
எங்க கம்பெனில ஒருத்தர் வைக்கணும்டா சத்யாவுக்கு.
ஆ யாருக்கா எப்ப எங்க அந்த வார்த்தைங்க? ஏய்
டேய் இருந்தா எதற்காக வந்திருக்கான் கேளு.
ஏய் பயப்படு பயப்பட, கை கட்டு.
பயப்பட சொல்லு.
ஆ புட்டு போடு.
ஏ எதுக்கு? ஏய் என்ன திடீர்னு ஓ ஏய்
நான் எதுவும் செய்ய மாட்டேன்பா.
ஏய்
தொடப்ப கட்ட.
சரி, நான் எப்படி ஆபரேஷன் பண்ணிட்டேன்?
ஏய் எனக்கு சந்தேகம் சந்தேகம் சொல்லிக்கிறேன்டா. ஆனா வாய் சொல்லு தலை சும்மா என் மாவன.
ஐயோ ஏய் இந்த ஆண்டு மூணாவது தலைக்குள்ள முடிஞ்சிடுமா?
ஆ இல்ல இல்ல. ஏய் பாம்பட்டி குரு.
ஏய் சனினா
ஏய் பயப்படுறா.
டேய் பயப்படுறா. எப்பேற்பட்ட நாடு எங்களுடைய நாடு.
ஆ
என்னுடைய தந்தை பேர் என்ன? என்னுடைய தாயினுடைய பேர் என்ன?
என்ன தந்தை பேர்?
அவ்வளவு சர்வ சாதாரணமாக என்னுடைய நாட்டில் நீ கால் எடுத்து வைக்க முடியுமா?
ஏ
டேய் எப்பேற்பட்ட நாடு நம்முடைய நாடு.
ஏய் மோசமான நாடு,
எப்பேற்பட்ட நாடு?
என்ன நாடு?
வைப்பை எடுப்ப சூரியன் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெரிந்த நாடு எங்க நாடு.
ஐயோ
என்னுடைய தந்தையுடைய பெயரை சொன்னா சும்மா கிடு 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 கிடு.
உன்னை பையன் ஓடி போடு. ஆமாண்டா, எங்க எஜமா பேரு சொன்னா நிலநடுக்கம் வந்துரும்.
ஏய்
என்ன பேரு?
அது என்ன பேரு? வெங்காயம்டா.
எஜமா எஜமான் பேர் தெரியாதே கூட சுத்திங்கிற.
அதான்டா அவர்தான்.
எவரு எவரு?
அப்பப்ப மந்திரம் கூட்டாண்டா, அதே கேட்டுங்கிற.
இதுவா வானவராயன் கோட்டை. இந்த வானவராயன் கோட்டையை செல்வம் சீரும் சிறப்போடு ஆட்சி செய்யக்கூடிய என்னுடைய தந்தை பேரோ வானவராயன். வானவராயனுக்கும் வீரவல்லிக்கும் ஒரே மகளாக, ஒப்பற்ற மகளாக, ஆணுக்கு ஆணாக, பெண்ணுக்கு பெண்ணாக.
ஆமாடா, ஆணுக்கு ஆணாக, பெண்ணுக்கு பெண்ணாக, கோட்டைக்கு கோட்டையாக.
இந்த வாயை ஒருத்தரும் இந்த வார்த்தையே பேசாத என் மாவன.
சரிங்க, அப்புறம் வாழ உன்னா சூத்தாலே பேசுவாங்க.
என்னுடைய பேர் தான் அருணாட்சி. ஆமா, நீங்க எதற்காக வந்திருக்கீங்க?
நான் வந்த வேலை இருக்கின்றது.
ஏய் ஏங்க அம்மா, ஏய்
வானவரன் கோட்டை இதுதானா?
உண்மைதான்.
ஏய்
சபாஷ், இந்த நாட்டை தேடிதான் நான் வந்தது. இங்கதான் எனக்கு வேலையே இருக்கு.
ஏய் இங்க வேலை கிடையாது, எல்லாம் பீகார் கிளம்பி போங்க.
இல்ல எனக்கு இங்கதான் வேலை, இங்கதான் வேலை.
ஆ இங்கயா? சரி, நீ நீ செய், நான் போறேன்.
ஏய்
ஏய் போடா
என்னடா மரியாதை இல்ல.
ஆமா, எதற்காக எங்களுடைய நாட்டுக்கு வந்திருக்கீங்க?
போ. இல்லையம்மா, சும்மா ஒரு ஏய் போடா.
நான் எதற்காக
சரி போ போடா. மாவன் என்னை பார்த்தா மீச சாம்பளமே தெரியல பார்த்தா அவனுக்கு.
அது ஆகுது.
என்ன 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 வேணாம் வாயா காமிக்கிறேன் வாயா.
நீ.
ஜாய் என்னது
ஏய்
நான் ஆம்பளை நான் ஆம்பளை காமிக்கிறேன்.
வீர வீரத்தை
டேய்
ஏன்டா ஏன்டா அழுவுற?
ஏண்டா நான் என்ன சொல்றேன்னு சிரிக்கிறடா நீ?
ஏய் ஒண்ணு சொல்லிட்டு அழுவு, இல்ல அழுதுட்டு சொல்லு.
நான் என்ன சொல்றேன்னு சிரிக்கிற? ஐயோ ஏன்டா குழம்பி குழம்பி அழுவுற?
எந்த களி ஊத்துற சிரிக்கிறதுனா அழுவுத்து அழுவுத்துனா சிரிக்கிறது. என்னை பார்த்து எப்படி நீ சொல்ல அந்த வார்த்தை?
சரி எதுக்கு அழுவுற?
நீ படுத்துன்னு இருக்கும்போது நான் கத்தியால அறுத்துட்டு போல பாடுறா நீ. போடா போ.
ஏய் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
அவனை யார் இவன்? ஆமா ஆமா அம்மா அவன் கிடக்குறான்.
தம்பி நமக்காக காத்து கொண்டிருப்பான். புறப்பட்டு ஓடி வாடா.
போ. அடடே பெப்பி குயிக்கு ஊத்தி ஒட்டின்னு இருக்குது பாருங்க.
வாய.